السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக நாம் எல்லாம் தற்பொழுது இந்த நேரத்தில் அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்காக மார்க்கம் இறுதி தொழுகை, ஜனாசா என்று சொல்லக்கூடிய தொழுகை, ஜனாசா தொழுகையை நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டியிருக்கிறது. இந்த ஜனாசா தொழுகையில் நாம் பங்கெடுத்து இறந்துவிட்ட அந்த இறை நம்பிக்கையாளருக்காக நாம் துவா செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு இந்த ஜனாசா தொழுகையில் ஓதக்கூடிய துவாக்கள் தெரியாத ஒரு நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆனால் அந்த நிலை இல்லாமல் நாம் ஒவ்வொருவருமே நபிகளார் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மனிதனுக்காக கடைசியாக செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனையை நாம் கற்றுக்கொண்டு இறந்துவிட்ட அந்த மூமினுக்காக நாம் துவா செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் இறந்த அந்த மனிதருக்கு ஏராளமான பாக்கியங்கள் கிடைக்கும். அதை நாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு அழகான அற்புதமான அதே அதை அழுத்தமான அர்த்தங்கள் கொண்ட ஒரு துவா. கண்டிப்பாக இந்த துவாவை நாம் என்ன செய்யணும், மனப்பாடம் செஞ்சுக்குவோம். இறந்து விட்டவர்கள் நம்முடைய உறவினர்களாக இருந்தால், நம்முடைய தாயோ தந்தையோ நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோ இருக்கக்கூடிய நேரத்துல கூட சில நேரங்கள்ல அந்த ஜனாசா தொழுகையை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை போகுது. எதுக்கு ஏன் கேட்டீங்கன்னு சொன்னா, எனக்கு துவா தெரியாது, நான் மனப்பாடம் பண்ணல, யாரையாவது தொழுவு வச்சிருங்க அப்படின்னு ஒரு நிலை இருக்கா இல்லையா? அந்த நிலை மாறணும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொருவருமே என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுத்தந்த இந்த ஜனாசா தொழுகையில் ஓதக்கூடிய துவாவை நாம் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த துவாவை நமக்கு சொல்லித்தராங்க. இந்த துவா வந்து முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்துல ஆயிரத்தி அறுநூறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த துவாவுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நாம கண்டிப்பாக எல்லாருமே மனப்பாடம் பண்ணிருக்கணும் அப்படின்னு நம்ம வழங்குவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை நமக்கு சொல்லித்தராங்க. அந்த ஒவ்வொரு லைன்லையும் ஒவ்வொரு அந்த வார்த்தைக்குண்டான அந்த வரிகளுக்குண்டான அர்த்தத்தை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, இதான் ஆரம்பமா அந்த துவா. அதாவது ஜனாசா தொழுகையை நீ எடுத்துக்கிட்டால் முதல் தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா நம்ம ஓதணும். இரண்டாவது தக்பீருக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லணும். மூன்றாவது நான்காவது தக்பீருக்கு பிறகு ரசூலுல்லாஹ் கற்று தந்த இந்த துவாவை தான் நம்ம ஓதணும். மூன்றாவது நான்காவது தக்பீருக்கு பிறகு அந்த துவா என்னன்னு பார்க்கும் பொழுது, அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அதாவது இறந்து இருக்கிறாரா இல்லையா அவருக்காகத்தான். இறைவா இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் புரிவாயாக. அல்லாஹு மக்ஃபிர் லஹு, இவரை மன்னிப்பாயாக, வர்ஹம்ஹு, இவருக்கு அருள் புரிவாயாக. வ ஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, இவருடைய தவறுகளை அலட்சியப்படுத்திறியா அல்லாஹ். உலகத்துல வாழும் பொழுது இவர் தவறு செய்திருப்பாரு, அந்த தவறுகளை நீ அலட்சியப்படுத்திடுவாயாக. வ அக்ரிம் நுஸலஹு, இவர் எங்க போய் தங்க இருக்கிறாரோ, நம்ம ஜனாசா தொழுகை நடத்துறோம், தொழுகை நடத்தின பிறகு அடுத்த இடம் அங்கதான் எங்கதான் போக போறாரு, கபருக்கு போக போறாரு. அந்த இடத்தை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. இவர் நுழையும் இடத்தை, இவர் தங்கும் இடத்தை மதிப்பு மிக்கதாக ஆக்குவாயாக. வ அக்ரிம் நுஸலஹு, இதுக்குண்டான அர்த்தம். வ வஸ்ஸிஅ முதுஹலஹு, இவர் நுழையும் இடத்தை விசாலமாக்குவாயாக. எங்க இவர் போக இருக்கிறாரோ அந்த மண்ணறையை, அந்த ஃபர்சக்குடைய வாழ்க்கையை இவருக்கு விசாலப்படுத்துவாயாக. வஹ்சில்ஹு பில்மாயி வஸ்ஸல்ஜி வல் பரதி, இறைவா இவருடைய பாவங்களை பில்மாயி தண்ணீராலும், வஸ்ஸல்ஜி பனிக்கட்டியாலும், வல்பரதி ஆலங்கட்டியாலும் கழுவிடுவாயாக. எப்படிப்பட்ட துவா பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அழகான அற்புதமான வார்த்தைகள் கொண்ட துவா. இறைவா இவருடைய பாவங்களை தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் கழுவாயாக. நக்கிஹி மினல் ஹத்தாயா கமா யுனக்கைத சௌபல் அப்யல மினத்தனஸ், இறைவா வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து எவ்வாறு சுத்தம் செய்யப்படுகிறதோ, ஒரு ஒரு வெள்ளை ஆடை அதை கழுவி முடிச்ச உடனே எப்படி பளிச்சுன்னு ஆயிடுதோ அது மாதிரி இவருடைய பாவங்களை இவரிடமிருந்து நீ என்ன செய்வாயாக, சுத்தம் செய்வாயாக. வனக்கிஹி மினல் ஹத்தாயா கமா நக்கைத சௌபல் அப்யல மினதனஸ், அந்த வார்த்தை அந்த லைனுக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது ஓ அப்தில்ஹு தாரன் ஹைரன் மின் தாரிஹி, எவ்வளவு அற்புதமான வரிகள் பாருங்க. இங்கிருக்கும் இறைவா இங்கிருக்கும் வீட்டை விட சிறந்த வீட்டை இவருக்கு வழங்குவாயாக. ஓ அப்தில்ஹு தாரன் ஹைரன் மின் தாரிஹி, தாரல்னா தாருல் ஹுதா, தாருல் மக்காம், தாருல் சலாம்னு சொல்ற மாதிரி அந்த தார், தார்னா வீடு. இங்க ஒரு வீட்டுல இருந்தாரு, இப்போ இன்னும் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாரு. இங்க இருந்த வீட்டை விட சிறந்த வீட்டை இவருக்கு வழங்குவாயாக.
வ அஹ்லன் ஹைரன் மின் அஹ்லிஹி, இங்கிருந்த குடும்பத்தாரை விட சிறந்த குடும்பத்தாரை இவருக்கு வழங்குவாயாக. குடும்பத்தில் ஒருத்தர் இருந்திருப்பாரு, அந்த குடும்பம் அவருக்கு பிரயோஜனம் இல்லாம கூட இருந்திருக்கலாம், அந்த குடும்பம் அவருக்கு வெறுத்து கூட இருக்கலாம். இவர் வயசான காரணத்தினால இவரை தூக்கி கொண்டு என்ன செஞ்சிருக்கலாம், முதியோர் இல்லத்தை கொண்டு போய் சேர்த்துக்கிடலாம். இது சிறந்த குடும்பமா இருக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாரு. ஆனா இவர் போறார அந்த மறுமை வாழ்க்கையில இங்கிருந்த குடும்பத்தாரை விட சிறந்த குடும்பத்தாரை இவருக்கு வழங்குவாயாக. வ அஹ்லன் ஹைரன் மின் அஹ்லிஹி, அதுக்குண்டான அர்த்தம். வ ஜௌஜன் ஹைரன் மின் ஜௌஜிஹி, இங்கிருந்த வாழ்க்கை துணையை விட மிக சிறந்த வாழ்க்கை துணையை இவருக்கு வழங்குவாயாக. வ அத்ஹில்ஹுல் ஜன்னத, இவரை சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்வாயாக. வ அத்ஹில்ஹுல் ஜன்னத, இவரை சுவனத்தில் பிரவேசிக்க செய்வாயாக. வ அஈதுஹு மின் அதாபில் கபிரி, இறைவா கபருடைய வேதனையை விட்டும் இவரை நீ காப்பாற்றுவாயாக என்பதுதான் இந்த துஆவுடைய பொருளாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு அழு ஆழமான அழுத்தமான வார்த்தைகளை கொண்ட துஆ என்று பாருங்கள். இதை நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் செஞ்சுக்குவோம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கு என்ன செய்வோம், கற்றுக் கொடுப்போம். கண்டிப்பாக இந்த துஆ என்ன செய்வோம், மனப்பாடம் பண்ணி ஜனாசா தொழுகையில் நாம் பங்கெடுக்கும் பொழுது இறந்துவிட்ட அந்த சகோதர சகோதரிக்காக இந்த துஆவை ஓதக்கூடியவங்களா இருக்கணும். அந்த கடைசி வார்த்தையை பாருங்களேன், இறைவா இவரை கபருடைய வேதனையை விட்டு நீ பாதுகாப்பாயாகன்னு சொன்னா நாம அடுத்த ஸ்டேஜ் அதுதாங்க. நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்ன, கபரு தான். இந்த உலகத்துல நாம நிரந்தரமா வாழ்ந்துடவே மாட்டோம். சென்ற வாரம் பள்ளிக்கு தொழுகைக்கு வந்திருப்பாங்க, இந்த வாரம் ஆளை காணோம், வஃபாத்தா இருப்பாங்க. இதுதான் நம்முடைய நிலை. எப்போ நம்முடைய உயிர் எடுக்கப்படும் நமக்கு தெரியாது. என்னமோ நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம இந்த உலகத்தில் நிரந்தரமா வாழ்ந்துடுவோம், இன்னும் ரொம்ப காலம் வாழ்வோம், நமக்கு மௌத்துலாம் பின்னாடி தான் நினைப்போம். எதிர்பாராத நேரத்துல அந்த மௌத்து வந்துடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், அதாவது நீங்க வந்து நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அப்படி என்ன செய்யும் உங்களுக்கு மரணம் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். முடிஞ்சு போச்சு, எக்ஸ்கியூஸே கிடையாது. அடுத்த ஸ்டேஜ் நமக்கு எங்கதான், கபருடைய வாழ்க்கை தான். அந்த கபருல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நீங்க பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள். ஏன்? இந்த கபருல நான் பார்க்காத காட்சியை நான் பார்த்தேன், அவ்வளவு மோசமான வேதனைகள் இந்த கபர்ல இருக்குது. இந்த கபர்ல அவருடைய அதனுடைய வேதனையில் இருந்து அல்லாஹ்விடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, பாதுகாப்பு தேடுங்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு தொழுகையில அத்தஹியாத்து ஸலவாத்துக்கு அப்புறம் ஒரு துஆ ஓதுறோம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபிரி, இறைவா கபருடைய வேதனை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதே மாதிரி தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன வருது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புக்லி வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க மின் அன் உரத்த இலா அர்தலில் உம்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கபரி. தொழுகைக்கு உள்ள தொழுகைக்கு வெளியில, ஒவ்வொரு கடமையான தொழுகையிலையும் சரி, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு வெளியிலையும் சரி, இந்த அதாபில் கபரி, இறைவா கபருடைய வேதனை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு ஓத சொல்றாங்கன்னு சொன்னா இப்ப எவ்வளவு முக்கியமான ஒரு நிலை பாருங்க. ஏன்னா அடுத்த ஸ்டேஜ் நமக்கு அதுதான். அங்க இருந்தா ஒண்ணு வேதனை, நிம்மதியான தூக்கம். அந்த வேதனையிலிருந்து நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடணும். அந்த துவாவை தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த ஜனாசா தொழுகையில ஓத சொல்லி தராங்க. இதை நாம் ஓதி கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய நன்மக்களாம் இருப்போம். ஒரு தடவை நான் சொல்றேன், அதை நீங்க சொல்லுங்க. அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு. இறைவா இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் புரிவாயாக. வ ஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, இவரது தவறுகளை அலட்சியப்படுத்துவாயாக. வ ஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, இவரது தவறுகளை அலட்சியப்படுத்துவாயாக. வ அக்ரிம் நுசுலஹு, வ அக்ரிம் நுசுலஹு, இவர் தங்குமிடத்தை மதிப்பு மிக்கதாக ஆக்குவாயாக. வ வஸ்ஸிஅ முதுஹலஹு, வ வஸ்ஸிஅ முதுஹலஹு, இவர் நுழையும் இடத்தை விசாலமாக்குவாயாக. வஹ்சில்ஹு பில்மாயி வஸ்ஸல்ஜி வல்பரதி, வஹ்சில்ஹு பில்மாயி வஸ்ஸல்ஜி வல்பரதி, இவரை தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆழம் கட்டியாலும் கழுவுவாயாக. வனக்கிஹி மினல் ஹத்தாயா கமா நக்கைத்த சௌபல் அபியவ மினத்தனஸ், வனக்கிஹி மினல் ஹத்தாயா கமா நக்கைத்த சௌபல் அபியவ மினத்தனஸ், வெண்மையான ஆடையை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்வது போல் இவரை குற்றத்திலிருந்து சுத்தம் செய்வாயாக. வ அப்தில்ஹு தாரன் ஹைரன் மின் தாரிஹி, வ அப்தில்ஹு தாரன் ஹைரன் மின் தாரிஹி, இங்கிருக்கும் வீட்டை விட சிறந்த வீட்டையும், வ அஹ்லன் ஹைரன் மின் அஹ்லிஹி, வ அஹ்லன் ஹைரன் மின் அஹ்லிஹி, இங்கிருக்கும் குடும்பத்தை விட சிறந்த குடும்பத்தையும், வ ஸௌஜன் ஹைரன் மின் ஜௌஜிஹி வ ஜௌஜன் ஹைரன் மின் ஜௌஜிஹி, இங்கிருந்த வாழ்க்கை துணையை விட சிறந்த துணையையும் இவருக்கு வழங்குவாயாக. வ அத்ஹில்ஹுல் ஜன்னத வ அத்ஹில்ஹுல் ஜன்னத, மேலும் இவரை சுவனத்தில் பிரவேசிக்க செய்வாயாக. வ அஈதுஹு மின் அதாபில் கபிரி வ அஈதுஹு மின் அதாபில் கபிரி, இவரை கபரின் வேதனையிலிருந்து காப்பாயாக. அன்புக்குரிய சகோதரர்களே, மனப்பாடம் செய்து ஒவ்வொரு ஜனாசா தொழுகையிலையும் நாம் ஓதக்கூடிய மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய அல்லாஹ் போதுமானவன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.